ஊக்கமது கைவிடேல். சில முயற்சிகளை தொடங்கும் பொழுதே உங்கள் பயத்தை கொன்றுவிடுங்கள். இல்லையெனில் உங்கள் பயம் உங்கள் முயற்சிகளை கொன்றுவிடும். வார்த்தைகளால் எளிதில் காயப்படுத்திவிட்டு தனக்கு வெளிப்படையாக பேசும் குணம் என்று சொல்லுவார்கள் சில அறிவற்ற மனிதர்கள். அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி இருங்கள். ஒருவரை பற்றி மற்றவரிடம் குறை பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே தன்மையாக எடுத்துக் கூறுங்கள். உங்கள் பல பிரச்சனைகள் ஒன்றுமில்லாமல் போகும். யாரை நம்பினோம் என்பதன் விளக்கத்தை பின்னாளில் யாரிடமும் சொல்ல முடியாத அளவிற்கு காயப்படுத்தி விடுகின்றார்கள் நாம் நம்பியவர்கள். கோபத்தில் இருக்கும் பொழுது பேசாமல் இருங்கள். கோபம் தீர்ந்துவிடும், பேசிய வார்த்தைகள் ஒருபொழுதும் தீராது. உன்னை காயப்படுத்திய மனிதர்களிடம் நியாயம் கேட்டு நிற்காதே. அவர்கள் நியாயமானவர்களாக இருந்திருந்தால் உன்னை காயப்படுத்தி இருக்க மாட்டார்கள். காசு, பணம், பொருள் பின்னால் போகின்றவர்களை விட அன்பு, பாசம், உறவு பின்னால் போகின்றவர்கள் தான் அதிக மனவேதனைப்படுகின்றார்கள். ஒருவர் எவ்வளவு கருப்பாக இருந்தாலும் அவர் ரத்தம் சிவப்புதான். எவ்வளவு சிவப்பாக இருந்தாலும் அவர் நிழல் கருப்புதான். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, மனித எண்ணங்களில் உள்ளது. பயணத்தை வேண்டுமானாலும் காலம் முடிவு செய்யலாம், ஆனால் பாதையை தீர்மானிப்பது நீங்களாக இருங்கள். கடல் பெரியதுதான், ஆனால் சந்தோஷங்களை தருவது என்னவோ சிறு சிறு அலைகள்தான். ஆகையால் காணுவதைக் காட்டிலும் கிடைப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்திடுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே. நன்றிகள்.